போராட்டங்கள் வாழ்க்கையில் வரும்போது ஐயோ ஏன் ஏன் சொல்லி புலம்பாம இருக்கிறோமா? இரக்க குணம் இருக்கிறதா? மன்னிக்கிற குணம் இருக்கிறதா? இல்லை என்றால் அவருக்குள் நாம் இல்லை என்று அர்த்தம். அவருடைய குணாதிசயங்களை கொண்டிருப்போமே ஆனால் அவருக்குள் இருக்கிறோம் என்று அர்த்தம். அவ்வளவுதான். அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. 1 யோவான் 2:6 அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் அடிக்கடி சொல்லுகிறோம், நான் இயேசுவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இயேசுவோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன், இயேசுவுக்குள் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறோம். அப்படி சொல்லுகிற நாம் அவர் நடந்த மாதிரி நடக்கிறோமா? யோசிக்கணும். அவர் பேசின மாதிரி பேசுகிறோமா? அவருடைய பேச்சில் அன்பு இருந்தது. அவர் பரிதவிக்கிறவராக இருந்தார், மன்னிக்கிறவராக இருந்தார், கொடுக்கிறவராக இருந்தார், பிறரை பார்த்து கண்ணீர் சிந்துகிறவராக இருந்தார், பிறருடைய துக்கத்தில் பங்கெடுக்கிறவராக இருந்தார், பாடுகளை ஏற்றுக்கொண்டார், துக்கங்களை ஏற்றுக்கொண்டார். அவருக்குள் நிலைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறேன்னா பாடுகளை ஏற்றுக்கொள்கிறோமா? இரக்க குணம் இருக்கிறதா? மன்னிக்கிற குணம் இருக்கிறதா? ஒப்புரவாகிற குணம் இருக்கிறதா? இல்லை என்றால் அவருக்குள் நாம் இல்லை என்று அர்த்தம். அவருடைய குணாதிசயங்களை கொண்டிருப்போமே ஆனால் அவருக்குள் இருக்கிறோம் என்று அர்த்தம். அவ்வளவுதான். ஆகவே இன்றைக்கு அவருக்குள் இருக்கிறோம் என்று சொல்லுகிற நாம் அவருடைய குணாதிசயத்தை பெற்றுக் கொள்வதற்கு தேவ கிருபை தாருங்க என்று சொல்லி கேட்போம், பெற்றுக்கொள்வோம், குணாதிசயத்தை வெளிப்படுத்துவோம், தேவ ஆசீர்வாதத்தை பெறுவோம். God bless you.